ராமர் உங்கள் பக்கம் இல்லை, எங்கள் பக்கம் இருக்கிறார், நீதியின் பக்கம் இருக்கிறார். என்ன அநியாயம்! எவ்வளவு நாட்களாக சிறைபிடித்து வைத்திருக்கிறீர்கள்? அவர் செய்த தவறு என்ன? ஒரு கள போராளி, திராவிட முன்னேற்ற கழகத்தை கொங்கு மண்டலத்தில் இருந்த பாஜகவை அதிமுக வீழ்த்தி இருக்கிறார். அதுதான் அருமை அண்ணன் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராக மீண்டும் களத்தில் நிறுத்தி இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் ஒரு குறை இருக்கிறது. இந்த தேர்தலில ஒரு வெற்றிடம் ஏற்பட்டு விடுமோ என்று நாங்கள் எல்லாம் அச்சப்பட்டோம். நம்முடைய அருமை சகோதரர் மேனாள் அமைச்சர் திரு Senthil Balaji அவர்கள் இல்லையே என்று. ஆனால் அவருடைய இடத்தை அவருடைய தம்பிகள் இருக்கிறோம், சகோதரர்கள் இருக்கிறோம், சகோதரிகள் இருக்கிறோம், அவரை விடமாட்டோம். அவருக்கு இந்த தேர்தல் மிகப்பெரிய சவாலான தேர்தல். இந்த தேர்தலில யார் இருக்கிறார்கள் என்றால் Senthil Balaji வேட்பாளராக நிற்கிறார். இதுதான் நம்முடைய பார்வை. ஆனால் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மூன்று மணியிலிருந்து நான் Karur க்கு வருகிறேமே, என்னுடைய உற்ற சகோதரர் இந்த தொகுதியில மாவட்டத்தில் இல்லையே என்ற வருத்தத்தோடு நாங்கள் மதியம் நினைத்திருந்தோம். மூன்று மணிக்கு ஒரு நல்ல இனிப்பான செய்தி, மகிழ்ச்சியான செய்தி வந்தது. உச்ச நீதிமன்றத்தில் எப்படி நம்முடைய மேனாள் அமைச்சர் இந்த மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் Senthil Balaji அவர்களை சிறைப்படுத்தி இருக்கிறார்களோ, அதே போன்று சஞ்சய் சிங் என்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை சிறைபிடித்திருந்தார்கள். ஆறு மாதம் சிறையில் இருந்தார். இன்றைக்கு தான் உச்ச நீதிமன்றம் வாய் திறந்திருக்கிறது. அமலாக்கத்துறையால் இப்படி பழிவாங்க நடவடிக்கையிலே கைது செய்திருக்கிறீர்களே, அவரை விடுதலை செய்யுங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறது. நாம் மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தலுக்குள்ளே நம்முடைய அன்பு சகோதரர் Senthil Balaji வெளியே வருவார், மக்களை சந்திப்பார். தேர்தல் முடிவை அவர் நிர்ணயம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நீதியை நாம் நம்புகிறோம். அவர்கள் கும்பிடும் ராமரை நாங்களும் கும்பிடுகிறோம். ஆனால் அந்த ராமர் பாஜகவிற்கு மிகப்பெரிய தண்டனையை இந்த தேர்தலில் கொடுக்க போகிறார்.
ஒரு இருதய நோயாளி இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறார், நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார். இவருக்கு ஜாமீன் கொடுங்கள் என்றால் மோடி சொல்லுகிறார், அவரை சிறையிலேயே வையுங்கள், ஜாமீன் கொடுக்க கூடாது என்று. நீ எத்தனை பிரதிஷ்டை செய்தாலும், எவ்வளவு கும்பாபிஷேகம் செய்தாலும், ராமர் உங்கள் பக்கம் இல்லை, எங்கள் பக்கம் இருக்கிறார், நீதியின் பக்கம் இருக்கிறார். என்ன அநியாயம்! எவ்வளவு நாட்களாக சிறைபிடித்து வைத்திருக்கிறீர்கள்? அவர் செய்த தவறு என்ன? ஒரு கள போராளி, திராவிட முன்னேற்ற கழகத்தை கொங்கு மண்டலத்தில் இருந்த பாஜகவை அதிமுக வீழ்த்தி இருக்கிறார். அதுதான் அவர் செய்த தவறு. உனக்கு திறமை இருந்தால், திராணி இருந்தால், நேர்மை இருந்தால் அரசியலில் அவருடன் நீங்கள் மோத வேண்டும். ஆனால் புறம் கொல்லப்புற வழியாக புறமுதுகு காட்டி நாங்கள் உன்னை சிறையிலே அடிப்போம், சிறையிலேயே வைத்திருப்போம் என்றால் இது சர்வதிகார ஆட்சியா ஜனநாயக ஆட்சியா என்ற கேள்வியை நாங்கள் கேட்டு வருகிறோம். சீனாவில ஒரு ஆட்சி நடக்கிறது, சர்வதிகார ஆட்சி, பேச முடியாது. ஒரு அதிபர், ஒரு நாடு, ஒரு மொழி, ஒரு தேர்தல். அப்படி சீன அதிபராக அவர் முயற்சி செய்தே கொண்டிருக்கிறார் மோடி. வடகொரியாவில் ஒரு ஆட்சி நடக்கிறது, சர்வதிகார ஆட்சி. அங்கே எழுத்துரிமை கிடையாது, பேச்சுரிமை கிடையாது, கருத்துரிமை கிடையாது. அப்படி மோடி துடித்துக் கொண்டிருக்கிறார், எப்படி ஒரு ஆட்சியை செய்ய வேண்டும். என்ன காரணம் என்றால் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் சர்வதிகாரம். பாஜகவை மட்டும் ஒழித்தால் போதாது, ஆர் எஸ் எஸ் ஒழிக்க வேண்டும் என்று எங்க தலைவர் ராகுல் காந்தி சொல்லி இருக்கிறாரு. எவ்வளவு பெரிய உண்மை இருக்கிறது.